Welcome to five minute videos. ஹாலிவுட்ல இப்போ இருக்க டைரக்டர்ஸ்ல ரொம்பவே முக்கியமான ஒருத்தர் தான் Christopher Nolan. அவரை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இங்கிலாண்டோட லண்டன் நகரத்தில் இருக்க வெஸ்ட் மின்ஸ்டர் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டோட ஜூன் முப்பதாம் தேதி பிறந்திருக்காரு Christopher Nolan. இவரோட அப்பா பிரெண்டன் ஜேம்ஸ் நோலன் லண்டன்ல இருந்த ஒரு கம்பெனியில கிரியேட்டிவ் டைரக்டரா இருந்திருக்காரு. அண்ட் இவரோட அம்மா கிறிஸ்டினா ஜென்சன் ஒரு பிளைட் அட்டண்டண்டா இருந்திருக்காங்க. ஸோ சின்ன வயசுல இருந்தே பெரிய அளவுல கஷ்டம் இல்லாம தான் வளர்ந்திருக்காரு Christopher Nolan. இவரோட ஏழாவது வயசுலயே கேமராவை எடுத்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சுட்டாராம். இது ஏதோ பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. அவரோட அப்பா கிட்ட அந்த டைம்ல சூப்பர் எயிட்ன்ற ஒரு வீடியோ கேமரா இருந்திருக்கு. அந்த கேமராவை எடுத்துக்கிட்டு அடிக்கடி குழந்தைத்தனமா எதையாவது ஷூட் பண்ணிட்டு இருப்பாராம் Christopher Nolan. அப்புறம் அவர் வளரும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஸ்டான்லி குப்ரிக்கோட டைரக்ஷன்ல வெளிவந்த two thousand one a space Odyssey மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெளியான ஸ்டார் வார்ஸும் அவரை பயங்கரமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. அவைதான் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஃபிலிம்ஸ் மேல அவருக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்பட காரணமாகவும் இருந்திருக்கு போல. அந்த திரைப்படங்களை நிறைய முறை திரும்ப திரும்ப பார்த்து அதை எப்படி எடுத்தாங்கன்றது எல்லாம் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். அந்த ஒரு ஆர்வம் தான் பின்னாட்கள்ல இன்செப்ஷன் மாதிரியான interstellar, tenet மாதிரியான காம்ப்ளெக்ஸான ஸ்டோரியை கொண்டு சயின்ஸ் ஃபிக்ஷன் திரைப்படங்களை உருவாக்க காரணமா இருந்திருக்கும் போல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இங்கிலீஷ் லிட்ரேச்சரை முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஸ்கிரிப்ட் ரீடராகவும் கேமரா ஆபரேட்டராகவும் இருந்திருக்காரு நோலன். அப்ப இருந்து ஷார்ட் பிலிம்ஸை எல்லாம் எடுத்து வெளியிடவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி தொண்ணூத்தாறுல லார்சனின்னு ஒரு ஷார்ட் பிலிமை எடுத்து வெளியிட்டிருக்காரு. அதுக்கப்புறமா தொண்ணூத்தி ஏழுல டூடுல் பக்ன்ற ஒரு ஷார்ட் பிலிமையும் எடுத்து வெளியிட்டிருக்காரு. இதுக்கு நடுவுல நோலன் தொண்ணூறுகளோட மிட்ல லாரி மெஹோனின்ற ஒரு திரைப்படத்தை எடுக்க எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காரு. பட் யாருமே அதை ப்ரொடியூஸ் பண்ண முன்வரவே இல்லை. ஸோ அந்த ப்ராஜெக்ட் அப்படியே டிராப் பண்ணியிருக்காரு நோலன். அதுக்கப்புறம் அவரோட கை காசை போட்டு ரொம்ப மினிமலான பட்ஜெட்ல அவரோட ஃப்ரெண்ட்ஸை பயன்படுத்திய ஒரு திரைப்படத்தை எடுத்து முடிக்கிறாரு. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வெளியான ஃபாலோவிங். இதை அவர் எப்படி ஷூட் பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு வீக்கெண்ட்லையுமா தான் ஷூட் பண்ணுவாராம். அதுவும் ஒரு வருஷம் கிட்ட வீக்கெண்ட்ஸ்ல மட்டுமே இந்த படத்தை ஷூட் பண்ணி முடிச்சிருக்காரு. அப்போ பிலிம் ரோல்டு தான்றதால தேவையில்லாத டேக்ஸை தவிர்ப்பதற்காக நிறைய முறை ரிஹர்சல் பார்த்து ஒன் ஆர் டூ டேக்ஸ்லயே அது ஓகே பண்ற மாதிரி தான் அந்த திரைப்படத்தையே பிளான் பண்ணி எடுத்திருக்காரு நோலன். இந்த ஃபாலோவிங் படத்தோட கதை என்னன்னா, ஒரு வேலை இல்லாத யங் ரைட்டர் தன்னோட புது கதைக்காக லண்டன் நகர வீதிகளில் அவரை கடந்து போற ஸ்ட்ரேஞ்சர்ஸை பின்தொடர்ந்து போய் அவங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு தன்னோட நாவலுக்கான கதையை தேடிக்கிட்டு இருப்பாரு. அப்போ எதிர்பாராத விதமா அவருக்கு ஏற்படுற பிரச்சனைகள் தான் இந்த படத்தோட கதையே. இந்த படம் வெளியாகி பல ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் அனுப்பப்பட்டுச்சு. அங்க பல அவார்ட்ஸையும் இந்த மூவி வாங்கி குவிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போதான் Christopher Nolan ஒரு இண்டி டைரக்டரை பத்தி வெளி உலகத்துக்கே தெரிய வந்ததுன்னு சொல்லலாம்.
ஃபாலோவிங் திரைப்படத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரவேற்பை தொடர்ந்து அவருக்கு ஒரு பெரிய படத்தை இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. அந்த படம் தான் கஜினி, சாரி மெமெண்டோ. ஆக்சுவலா மெமெண்டோ அவரோட ஓன் ஐடியாவே கிடையாது. அவரோட தம்பி ஜோனத்தன் தான் இந்த கதைக்கான ஒரு ஒன்லைனை சொல்லியிருக்காரு. அண்ட் அதை பயன்படுத்தி ஒரு நாவலை எழுத போறதா நோலன் கிட்ட சொல்லியிருக்காரு. ஜோனத்தன் அவரோட கற்பனையை வச்சு ஒரு நாவலை எழுதிட்டாலும் அந்த ஒன்லைனை வச்சு நோலன் தன்னோட ஸ்டைல்ல ஒரு மூவிக்கான ஸ்கிரீன் பிளேவையும் ரெடி பண்ணியிருக்காரு. அந்த மூவியை எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. அது ஒரு பெரிய ஹிட் ஆகுது. இந்த மூவி பல அவார்ட்ஸ்க்கும் நாமினேட் செய்யப்பட்டுச்சு. இந்த திரைப்படம் தான் நோலன் தனக்கான ஒரு இடத்தை அடைய பெரிய அளவுல உதவியாகவும் இருந்ததா சொல்றாங்க. மெமெண்டோல அவரோட ஒர்க்கை பார்த்துட்டு அவருக்கு நிறையவே ஆஃபர்ஸ் வர ஆரம்பிச்சது. அப்படி வந்த ஆஃபர்ஸ்ல ஒன்று தான் இன்சோம்னியான்ற நார்வேஜியன் பிலிமை ரீமேக் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பும். அதுவும் ஏதோ சின்ன கம்பெனியில இருந்தெல்லாம் இந்த வாய்ப்பு வர கிடையாது. வார்னர் பிரதர்ஸ்ன்ற உலக புகழ்பெற்ற ஒரு கம்பெனியில படம் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு கிறிஸ்டோபர் நோலனுக்கு. என்னதான் இந்த மூவி ஒரு ரீமேக் மூவியா இருந்தாலும் இதை அப்படியே ஒரிஜினல் மாதிரியே பண்ணாம அந்த கதையோட கருவை மட்டும் எடுத்துட்டு தன்னோட ஸ்டைல்ல ஒரு ஸ்கிரீன் பிளேவை உருவாக்கி தான் இந்த இன்சோம்னியாவும் எடுத்து முடிச்சாரு christopher nolan. அந்த மூவியும் கமர்ஷியலா ஹிட் ஆனது மட்டும் இல்லாம அந்த படத்துக்கு நிறையவே பாசிட்டிவ் ரிவ்யூஸையும் பலரும் கொடுத்திருந்தாங்க. அடுத்தது என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவருக்கு ட்ராய் மாதிரியான பெரிய படங்களை இயக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்திருக்கு. ஆனா அதையெல்லாம் தவிர்த்துட்டு Christopher Nolan பேட்மேன் பிரான்ச்சைஸை கையில் எடுத்தாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல அதிகமா சிஜி யூஸ் பண்ணாம ரொம்ப லைவ்லியா பேட்மேன் பிகின்ஸ் மூவியை எடுத்து முடிச்சாரு நோலன். இது அந்த டைம்ல ரொம்ப பெரிய அளவுல சக்சஸ் ஆன ஒரு மூவின்னு சொல்லலாம். ஏன் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ள வெளியான டாப் டென் மூவிஸ்ல இதுவும் ஒண்ணுன்னு குறிப்பிடுறாங்க. அதை தொடர்ந்து அதே பிரான்ச்சைஸ்லயே ரெண்டு பேட்மேன் மூவிஸையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு நோலன். இதுக்கு நடுவில் ரெண்டாயிரத்தி ஆறுல த பிரஸ்டீஜ்ன்ற ஒரு மூவி, ரெண்டாயிரத்தி பத்துல லியனார்டோ டி காப்ரியோவை வச்சு இன்செப்ஷன் ஒரு மூவின்னு பல மூவிஸை இவர் எடுக்க ஆரம்பிச்சாரு. இன்செப்ஷன் மூவிக்கு முன்னாடி வரைக்கும் கூட காம்ப்ளெக்ஸ் ஸ்டோரி டெல்லிங்க்கு ஒரு பெயர் பெற்ற மனிதரா நோலன் பார்க்கப்பட்டாலும் இன்செப்ஷன்ல இருந்து சில சயின்டிபிக்கலான தியரிஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சாரு. உதாரணத்துக்கு இன்செப்ஷனையே எடுத்துக்கிட்டா மெமரி சம்பந்தமான இது வரைக்கும் கான்செப்டா பார்க்கப்பட்ட சில தியரிஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாரு. இதுக்கப்புறமா இன்னொரு மாஸ்டர் பீஸ் அவர்கிட்ட இருந்து வெளியாச்சு, அதுதான் interstellar. இந்த படத்துல அவர் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாருன்னா அதுல ஒரு பிளாக் ஹோலை காட்டுவாங்க. அந்த பிளாக் ஹோல் பர்ஃபெக்டா இருக்கணுன்றதுக்காக ஒரு ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட் ஹையர் பண்ணி அந்த மாடலை பல நூறு மணி நேரங்கள் செலவு பண்ணி உருவாக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் ஒரு பர்ஃபெக்டான பிளாக் ஹோல் மாடலையும் அவங்களால உருவாக்க முடிஞ்சிருக்கு. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா இது நடந்தது ரெண்டாயிரத்தி பதினாலு அண்ட் அதுக்கு முன்னாடி டைம்ல. ரெண்டாயிரத்தி இருபது அண்ட் அதுக்கு பின்வந்த காலத்துல தான் உண்மையாவே ஒரு பிளாக் ஹோல் எப்படி இருக்குன்றத நாசா கண்டுபிடிச்சாங்க. அப்போ கண்டுபிடிச்ச அந்த பிளாக் ஹோலோட இமேஜும் interstellarல காட்டப்பட்ட இமேஜும் கிட்டத்தட்ட சேமா இருந்தது. அந்த அளவுக்கு அந்த படத்துல ரொம்பவே பெர்ஃபெக்ஷனா பண்ணியிருப்பாரு நோலன். இப்போ கூட interstellar மூவியை பார்த்தா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு அடுத்ததா இரண்டாம் உலகப் போரை மையப்படுத்தி dunkirkன்ற ஒரு மூவியை எடுத்தாரு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபதுல tenet மூவி வெளியாச்சு. அண்ட் இதுல இருந்து நோலன் மேல ஒரு கிரிட்டிசிசம் வர ஆரம்பிச்சது. என்னன்னா, நோலன் தன்னோட படங்கள் பெர்ஃபெக்ஷனோட இருக்கணுன்றதுக்காக செய்யற வேலையெல்லாம் ஓகே தான், ஆனா அதுக்காக அவர் செய்யற சில செயல்கள் உண்மையாவே இதெல்லாம் தேவையான்னு யோசிக்க வச்சது. உதாரணத்துக்கு tenet மூவில வர்ற அந்த ஃபிளைட் சீக்வன்ஸை சொல்லலாம். அதை ஈஸியா ஒரு செட்ல உருவாக்கி அதை படம் பிடிச்சிருக்க முடியும் தான். ஆனா ரியலிஸ்டிக்கா இருக்கணுன்றதுக்காக உண்மையாவே ஒரு ஃபிளைட்டை கொண்டு வந்து அதுல மோத வச்சிருப்பாரு. இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு பேசிட்டு இருக்கும் போதே அவர்கிட்ட இருந்த இன்னொரு மூவிக்கான அறிவிப்பு வந்திருக்கு. அந்த மூவி என்னன்னா oppenheimer. இந்த oppenheimerோட கதை என்னன்னா, இந்த உலகத்திலேயே முதன் முதல்ல அணு ஆயுதத்தை தயாரிச்ச அமெரிக்க விஞ்ஞானியான ஜே ராபர்ட் oppenheimerோட வாழ்க்கையை தழுவி உருவாக்கப்பட்ட ஒரு கதை தான் இந்த oppenheimer. oppenheimerோட வாழ்க்கையில அந்த அணுகுண்டை தயாரிக்கிற ஒரு பார்ட் தான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அண்ட் அதை மையப்படுத்தி இன்டர்நெட்ல என்ன ஒரு விஷயத்த பேச ஆரம்பிச்சாங்கன்னா, இதுக்காக Christopher Nolan உண்மையாவே ஒரு நியூக்ளியர் பாம்பை தயாரிச்சுட்டு வர்றதா ஒரு செய்தி பரவ ஆரம்பிச்சது. இதை வச்சு நிறைய பேர் Christopher Nolanஐ ட்ரோல் பண்ண கூட ஆரம்பிச்சாங்க. ஆனா உண்மையில அப்படி எதுவுமே நடக்கல. அந்த சீனை சிஜி மூலமா தான் உருவாக்கி இருக்காங்க. பட் ஸ்டில் oppenheimer movie ஒரு நல்ல மூவி தான். oppenheimer தான் அவருக்கு முதல் ஆஸ்கார் அவார்டையும் வாங்கி தந்திருக்கு. oppenheimerக்கு அப்புறம் இவர் எந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருந்து வந்த நிலையில சமீபத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளோட எண்ணில் பிரிட்டன்ல வெளியான த பிரிசனர்ன்ற ஒரு கான்ட்ரவர்ஷியலான டிவி சீரீஸை இவர் ரீமேக் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கு. பட் அது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. மேபி வரக்கூடிய மாதங்கள்ல அதை பத்தின செய்திகள் வந்தாலும் வரலாம். ஸோ இவை தான் இப்போ ஹாலிவுட்டோட இம்பார்ட்டன்ட் டைரக்டர்ஸ்ல ஒருத்தராக இருக்க Christopher Nolanஐ பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.